கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, என் அன்பார்ந்த வணக்கம். கர்த்தர் இந்நாளிலே நம்மோடு பேசக்கூடிய வார்த்தை என்ன என்று பார்ப்போமா? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று ஒன்று நாளாகமம் நாலு பத்தில் இப்படியாய் சொல்லியுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின் நிமித்தமாக நம்மோடு பேசுகிறார். தைரியமூட்டும் வார்த்தைகள், நம்மை பலப்படுத்துகிறதான வார்த்தைகள். என் சகோதரனே, சகோதரியே, சோர்ந்து போயிருக்கின்றாயா? வேதனையின் துக்கத்திலே நான் கடந்து வருகிறேனே, யார் என்னை இந்த தீங்கிலிருந்து விடுவிக்க முடியும்? யார் எனக்கு கை தூக்கி என்னை எழுப்பி வாழ்வின் போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும் என்று எண்ணுகின்றீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்துதான் பேசுகிறார். அவருடைய கரம் உங்களோடு இருக்கிறதாம். தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று பக்தன் சொன்ன வார்த்தையின் நிம நிமித்தமாக உங்களை கர்த்தர் விடுவித்து பாதுகாத்து தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்து கொள்வாராம். பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கிறதுனாலே கர்த்தர் உங்களை கரத்தை பற்றி கொண்டு இருக்கிறார் என்ற மன தைரியத்தோடு ஏதோ நாட்களை கடந்து வருவோம். நிச்சயமாகவே முடிவுண்டு. என் மகனே, மகளே, சோர்ந்து போகாதே, கண்ணீர் வடிக்காதே, துக்கிக்காதே. ஏற்ற காலத்திலே நான் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறேன். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆமாம், நீதிமொழி புஸ்தகத்திலே நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய எல்லையை பெரிதாக்கி அவருடைய கரம் உங்களோடு இருந்து தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்துக்கொள்வார். இந்த வார்த்தையை உங்க மனதிலே வைத்து, என் தேவனே, எனக்காக நீர் இந்த வார்த்தையை பக்தன் மூலமாய் வெளிப்படுத்தியிருக்கிறீர். இந்த பக்தனை ஏதோ உம்முடைய மகன் வேண்டிக் கொண்டபடியே எனக்கும் ஆக கடவுது. எங்க எல்லையை பெரிதாக்கும் ஆண்டவரே, தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும் தகப்பனே என்று அவரிடத்தில் வேண்டிக் கொள்வோமா? வேண்டிக் கொள்வதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தர் உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். அவருடைய வார்த்தைகளை நாம் பின்பற்றி வந்தாலே போதும், பலவிதமான ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை நாம் சந்திக்க நேரிடும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.